சனிக்கிழமைன்றது என்னென்னா இவருக்கு இருக்கிற ஒரு யூத் அந்த ஸ்ட்ரென்த்தை அவர் உணர்ந்திருக்கிறார். நீங்கள்
யூத்னா என்ன, ஸ்கூலுக்கு போகிற பசங்களை கூட்டி
விஜய்க்கு அவர்களுக்கும் ஒரு சின்ன கவலை இருக்கிறதா தெரியுது. நம்ம வந்து எந்த ஒரு விபத்தையும் ஏற்பட்டுறக்கூடாது. அந்த விபத்தை காரணம் காட்டி மேலும் மேலும் நமக்கு கட்டுப்பாடுகள் மிக கடினமாக அவருடைய கொள்கையை வந்து நீங்கள் கிண்டல் அடிக்கலாம், ஒரு முறை அடிக்கலாம். அவரோட ஒவ்வொரு வார்த்தையும் ஒவ்வொரு மெத்தடையும் நீங்கள் வந்து அதை கிண்டல் அடிப்பதுன்னா அப்போ வேற ஏதோ உள்நோக்கம் இருக்குன்னு அர்த்தம்.
இது என்ன ஓட்டா? இது என்ன நம்ம எதிரிகளுக்கு விற்கிற வேட்டா? நான் சாப்பிட்டேன் புரட்டா வரட்டா?
அப்போ பதினைந்து சதவீதத்தை நீங்கள் தாண்டினார்னா அவர் வெற்றி பெற மாட்டார் உறுதியாக. ஆனால் எவரோ வெற்றி பெறுவரை அவரை பாதிக்கிறார்.
தடுப்பார்.
அதிமுக ஆட்சி பீடத்தில் அமர்வதை தடுக்கிறாரா, திமுக ஆட்சி பீடத்தில் அமர்வதை தடுக்கிறாரா அப்படின்றத இன்னும் கூடிய விரைவில் நம்ம கணிச்சிடலாம். அங்கே வந்து நீங்கள் கூட பீர் குடிச்சிங்க, அரை பீர் குடிச்சிங்க, முழு பீர் குடிச்சிங்கன்னு நீங்கள் பேசுகிறீங்க, அது வந்து உங்களுக்கு விளையாட்டு ஜாலி. ஆனால் இங்கே வந்து நீங்கள் முதலமைச்சரை இப்படி புகழ வேண்டிய அரசியலில் உங்களை அசைக்க முடியாதுன்னு நீங்கள் சொல்ல வேண்டிய கட்டாயம் என்ன? இன்னும் பத்து படம் நீங்கள் சன் நெட்வொர்க்கில் நடிக்கணுமா?
அறம் தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் மேற்கொண்ட முதல் பிரச்சார பயணம் தமிழக அரசியலில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துமா? இது பற்றி பேச நம்மிடையே இணைந்திருக்கிறார் அறம் தமிழ் எடிட்டர் திரு விஜய் ராண் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் ராமகிருஷ்ணன்.
சார், விஜய் வந்து ரொம்ப நாளாக ஒர்க் ஃப்ரம் ஹோம் பாலிடிக்ஸ் தான் பண்ணுறாரு. எங்கேயும் வெளியே வரதில்லை அப்படின்னு சொன்னால் கூட சில பரந்தூர் மாதிரியான நிகழ்வுகளுக்கெல்லாம் வந்து மக்களுக்காக குரல் கொடுத்தாரு. இப்போ கூட ஒர்க் ஃப்ரம் ஹோமுக்கு அப்புறம் வீக் டேஸில் தான் அவர் வந்து பிரச்சாரத்தை மேற்கொள்வார் அப்படின்னு சனி ஞாயிறு அப்படிங்கிற மாதிரி அது கிண்டல் பண்ண ஆரம்பித்தாங்க. நேற்று கூட அஞ்சு கிலோமீட்டர் கடக்கறதுக்கு ஐந்து மணி நேரம் ஆச்சு அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் ஒரு மூணு நிமிடங்கள் தான் பேசினார். அவரோட பிரச்சார பயணத்தை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, ஒரு மூன்று நிமிடங்கள் திருச்சியில் தான் பேசினார். அரியலூரில் ஒரு பன்னிரெண்டு பதினைந்து நிமிடங்கள் பேசினதை நம்ம முழுமையாக பார்த்தோம். அவர் இங்கே மரக்கடை வரைக்கும், அவங்க விமான நிலையத்திலிருந்து மரக்கடை வரையும் வருவதற்கு ஒரு இருபது நிமிடங்கள் தான் ஆகும். அந்த பகுதியில் நம்ம பயணப்பட்டிருக்கிறோம். ஆனால் அவர் ஐந்து மணி நேரம் ஆயிருக்குன்றது மிகப்பெரிய மக்கள் வெள்ளம் தான். இப்போது பல பேர் வந்து அதை குறிப்பிட்டு சொல்கிறாங்க, இந்த இதெல்லாம் வாக்கா மாறுமா அப்படின்னு. அதையும் நம்ம பேசுவோம். அதற்கு முன்னால் வந்து இந்த வீக்கெண்ட் பாலிடிக்ஸ் இவர் செய்திருக்கிற இந்த விஷயங்கள் வந்து அவர் ஒவ்வொரு முறையும் அவருடைய மாநாடுகள் ஆகட்டும் அல்லது ஒரு பிரச்சாரங்கள் ஆகட்டும் திரு விஜய் அவர்கள் மேற்கொள்ளும் பொழுது அவருக்கு மிகப்பெரிய அளவில் ஒரு கட்டுப்பாடுகள் விதிக்கப்படுகிறது. ஐம்பத்தி மூணு கட்டுப்பாடுகள், இருபத்தைந்து கட்டுப்பாடுகள்னு நிறைய விதிக்கப்படுகிறது. அப்போ அவர் வந்து முதல்ல எனக்கு தெரிந்தவரை ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை தான் அவர் திட்டமிட்டதாக நான் கேள்விப்பட்டேன். அதற்கு பிறகு சனிக்கிழமை அப்படின்னு. அந்த சனிக்கிழமைன்றது என்னென்னா இவருக்கு இருக்கிற ஒரு யூத் அந்த ஸ்ட்ரென்த்தை அவர் உணர்ந்திருக்கிறார். நீங்கள் இருக்கலாம் அந்த மாதிரி ஸ்கூலாக காலேஜ் ரெண்டுமே, நீங்கள் கல்லூரி மாணவர்கள் அல்லது ஒரு முப்பது வயதுக்குள்ளே இருக்கக்கூடிய மாணவர்கள் அவங்கள வந்து இப்போ பணியாற்றிட்டு இருக்கலாம்.
யூத்னா என்ன, ஸ்கூலுக்கு போகிற பசங்களை கூட்டிகிட்டு வரதா அந்த மாதிரி சொல்கிறீங்க? ம் ம்
விடுமுறை நாட்களில் இவர் போனால் தானாக திரளும்ன்றதை அவங்க கணிச்சிருக்கிறாங்க. அந்த கணிப்பின் அடிப்படையில் தான் அவர் இது போகிறாரு. இப்போது இன்றைக்கு எதிர்கட்சி தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் போகிற கூட்டத்திற்கும் அவர்கள் கூடிய கூட்டுகிற கூட்டத்திற்கு மீறி அவர்கள் கூட்டம் வருது. இது அவர்களுக்கே ஆச்சரியமாக இருக்குது.
ம்
அவங்க வந்து ஒரு உணவு ஏற்பாடு செஞ்சுருப்பாங்க, சிறு தொகை கொடுப்பாங்க டிராவல்ஸ்க்கு, இன்னும் சில நேரம் வண்டி ஏற்பாடு பண்ணுவாங்க. இதெல்லாம் ஒரு ஒரு கட்சியினுடைய மாவட்ட செயலாளருடைய பொறுப்பாக இருக்கும். எப்படி உள்ள கிராமங்கள்லேருந்து எப்படி வர முடியும்? அப்போது இந்த மாதிரி ஏற்பாடை அந்த வண்டி செலவு, வண்டி இது எல்லாம் கூட டிவிகேவில் ஏற்பாடு செய்திருக்கிறதா, ஆனால் அதை மீறி கும்பல் வந்ததாகத்தான் சொல்கிறாங்க. அதற்கு அவர் செய்து பணம்லாம் எதுவும் கொடுத்த மாதிரி தெரியல.
ஆட்களுக்கு பணமெல்லாம் கொடுத்த மாதிரி எதுவும்
தானாக முன் வந்து அவங்களாவே ஒரு குழுவாக சேர்ந்து வந்தவர்கள் எல்லாம் உண்டு. அதற்கு அவர் செய்திருக்கிற இந்த சனிக்கிழமை பிரச்சாரம் தான். இங்கெல்லாம் கிண்டல் அடிக்கிறாங்க இல்லையா, சனிக்கிழமை பிரச்சாரத்தின் காரணமாகத்தான். இதே நீங்கள் வீக் டேஸில் வைக்கும் பொழுது அந்த நீங்கள் வந்து திங்கள் முதல் வெள்ளி முறை வச்சுருந்தீங்கன்னா இன்னும் குறைவாக தான் இருந்திருக்கும். அந்த இந்த விஷயம் வந்து அவர் திட்டமிடப்பட்டு அவர் சரியாக தான் செய்கிறாரு. இதற்கு முன்னால் வந்து இப்போ நாமளே பல நேரங்களில் பதிவு செய்திருக்கிறோம். அவர் வந்து வெளியில் பிரச்சாரத்திற்கு வரும்போது ஒரு அதிர்வுகள் இருக்கும், ஒரு இருபது சதவீதம் பதினைந்து சதவீத வாக்குகள் உறுதியாக அவர் பெறுவார் அப்படின்றதெல்லாம் நம்ம பதிவு செய்யணும். ஏன்னா தொடர்ச்சியாக அவர் இந்த வெளியில் வர்றதுல அவருக்கு கட்டுப்பாடுகள் இருக்குது, சிக்கல்கள் இருக்குது. மற்ற இன்றைக்கும் வந்து ஓரளவுக்கு ஒரு சினிமா மோகன்றது மக்கள்கிட்ட இருக்குது, சும்மா தான் வந்து பார்க்கலாம் அது அப்படின்ற மாதிரியான ஒரு இருக்குது. இது மாதிரி வந்து அல்லு அர்ஜுனாவுக்கு ஏற்பட்ட ஒரு கசப்பான அனுபவம். அது குறித்து விஜய் தரப்புலேயே விஜய் அவர்களுக்கும் ஒரு சின்ன கவலை இருக்கிறதா தெரியுது. நம்ம வந்து எந்த ஒரு விபத்தையும் ஏற்பட்டுறக்கூடாது, அந்த விபத்தை காரணம் காட்டி மேலும் மேலும் நமக்கு கட்டுப்பாடுகள் மிக கடினமாக அது மாறக்கூடும், திமுக அரசினால் மாறக்கூடுன்ற ஒரு ஒரு எச்சரிக்கை உணர்வோடு தான் அவர் இதை அணுகிறார். அதனால தான் அவர் வந்து அந்த அந்த பயணங்களில் கூட நீங்கள் பார்க்கலாம், ஒருத்தர் ஏறி இறங்கும்போது கூட அவர் ரொம்ப எச்சரிக்கையாக சொல்கிறாரு.
மைக்கில் இறங்குன்னு சொல்கிறாரு,
எந்த மீட்டிங்லையும் கொஞ்ச நாளைக்கு முன்னால் வந்து எம்ஜிஆர் அவர்கள் காலத்தில், ஜெயலலிதா அவர்கள் காலத்தில் சும்மா சொல்லுவாங்க, நீங்கள் வந்து கர்ப்பிணி பெண்கள்லாம் வர வேணாம். இவங்க தொடர்ந்து அறிக்கை கொடுக்குறாங்க, பெண்களே வந்து வயதெல்லாம் வர வேணான்ற வராங்க வர இது மாதிரி இருக்காங்க.
வர வேண்டாம். ஆனாலும் குழந்தைய தூக்கிட்டு வந்து விஜய் முன்னால் காட்டுறது இந்த மாதிரிலாம் பண்ணுறாங்க.
அது நம்ம மக்களுக்கு, தென்னிந்திய மக்களில் குறிப்பாக தமிழ்நாடு மற்றும் ஆந்திர மக்களுக்கு இருக்கிற ஒரு சின் திரை நட்சத்திரத்தின் மீது இருக்கிற அபிமானம் வந்து நம்ம ஒன்றுமே சொல்வதற்கு இல்லை. இப்போ இந்த இடத்துல இன்னொரு விஷயம், அவருடைய பிரச்சாரத்தை எப்படி பார்க்குறோம் அப்படின்னா, அவர் வந்து இப்போ அரியலூரில் பேசும்பொழுது குறிப்பாக திமுக அரசு வெளியிட்ட தேர்தல் அறிக்கை, நிறைவேற்றப்படாத தேர்தல் அறிக்கையை வந்து அவர் தொகுத்து சொல்கிறார். அதில் ரொம்ப மக்களுக்கு ரொம்ப ஈர்க்கக்கூடிய, அதுவும் அரசு ஊழியர்களுக்கான அந்த ஃபுல் பென்ஷன் ஸ்கீம் அவங்க வந்து அமல்படுத்தப்படவில்லை, கொடுத்த வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படவில்லை, நீங்கள் எல்லாம் இதை செஞ்சீங்களா செஞ்சீங்களா, ஜெயலலிதா ஒரு பாணி, நீங்கள் செய்வீர்களா நீங்கள் செய்வீர்களா அப்படின்னு அந்த அம்மா கேட்பாங்க.
செய்வீர்களா?
அப்போது அந்த பாணியில் அவர் மக்கள்கிட்ட ரொம்ப பேசுகிறார். இப்போது சில நாட்களுக்கு முன்னால் பாமகவினுடைய தலைவர் அன்புமணி, இப்போ கட்சி யாருக்கிட்ட இருக்குதுன்னு அது அவங்க பிரச்சனை இருந்தாலும் ஒரு தேர்தல் ஆணையத்தின் பிரகாரம் திரு அன்புமணி அவர்கள் தான் அந்த பாமகவை பொறுப்பு வகிக்கிறார் என்ற பட்சத்தில் அவர்கள் வந்து சில வாரங்கள், ஒரு சில நாட்களுக்கு முன்னால் அவர் இதே திமுகவினுடைய தேர்தல் அறிக்கை நிறைவேற்றப்படாத தேர்தல் அறிக்கைகள், அரைகுறையாக நிறைவேற்றப்பட்டவை, நிறைவேற்றப்பட்டு அதை அதை கண்டுகொள்ளப்படாத அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய லிஸ்ட் கொடுக்குறாரு.
பிரித்து லிஸ்ட் போடுறாரு.
பிரித்து லிஸ்ட் போட்டு கொடுத்தாரு. எத்தனை பேருக்கு போய் சேர்ந்துச்சு? அது இப்போ பெரிய அளவில் பத்திரிகை வாசிக்கிற ஒரு குறைவான மக்களுக்கு மட்டும்தான் அது போய் சேர்ந்தது. ஆனால் விஜய் அவர்கள் இருக்கிற இப்போ இந்த செலிபிரிட்டி எல்லாருமே விஜய் அரசியலுக்கு வர்றது குறித்து கருத்து தெரிவிப்பதும் எதிர் ஆதரவோ மறுப்போ எதிர்ப்போ பதிவு செய்வதற்கு மிக முக்கிய காரணம் அவருடைய கருத்து. பேச ஆரம்பிச்சிட்டாருன்னா அதனுடைய வீச்சு அதிகம், அதனுடைய ரீச் அதிகம். அது வந்து அவருடைய செலிபிரிட்டியினுடைய ஒரு புகழ் வந்து அவர் பேசிய பேச்சு கடைக்கோடி வரைக்கும் போய் பேசும், பேசு பொருளாக இருக்கும்.
அவரோட பவர், மேன் பவர். ம்
அது போய் இப்போது கவனம் பெறாத விஷயங்கள் கவனம் பெறும். தொண்ணூத்தொம்பது சதவீத வாக்கு நிறைவேற்றிட்டோம் அப்படின்னு சொல்லி திமுக சொல்லுது. ஆனால் இப்போது அவர் சொல்லக்கூடிய வார்த்தை ஒன்று ஒன்று பிரித்து மக்களுக்கு நீங்கள் கல்வி கடனை நீங்கள் விட்டுட்டீங்க, நீட்டை குறித்து பேசி தான் நீங்கள் இந்த ஆட்சி அமைப்பு ஒரு பெரிய செங்கல் தூக்கிட்டு வந்ததை ஒரு பெரிய விஷயமா உதயநிதி பேசி இன்னமும் பேசிகிட்டு இருக்கிறார்.
நீட்டை விட்டுட்டீங்க, மாதாந்திர மின் கட்டணம். ம் ம்
செங்கலால் ஆட்சியை இது பண்ணிட்டார். அப்போ இருந்த ஒரு ஆட்சியினுடைய ஒரு அதிருப்தி இருக்கும். அந்த அதிருப்தி வந்து வந்து ஈல்டு பண்ணாங்க. அதுக்கு எல்லாருக்கும் பொறுப்பு, அந்த கொடுத்த வாக்குறுதிகள் எல்லாமே இருக்குது. இவர் வந்து பெரும்பான்மையான மக்களுக்கு எதையெல்லாம் பாதிக்கிறதோ மிக கரெக்டாக ஒரு பட்டியலிட்டு அதை அவர் வாசித்தாரோ, அதை வாசித்தாருன்னா கூட அதை வந்து இப்போது ஒரு பெரிய திரளான பார்க்கக்கூடிய மக்களை பார்க்கும் பொழுது அவருக்கு ஒரு சின்ன ஒரு டென்ஷன் ஏற்படும். அந்த டென்ஷன் காரணமாக சில குறிப்புகளை எழுதி வச்சுக்கிட்டு பேசுவது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. சிஎம்ஏ அப்படி தான் செய்கிறாரு. பல பேர் எனக்கு தெரிஞ்ச அரசியலில் சமீபத்தில் விஜயகாந்தி தவிர எல்லாருமே துண்டுச்சீட்டோடு தான் பேசுகிறார்கள். அதான் பேச்சு திறமை அற்றவர்கள் இங்கே வந்து யார் அரசியலில் வந்து அதெல்லாம் எல்லாருக்குமே பழக்கம்.
அவங்க அதில் பழக்கப்படல.
நீங்கள் அந்த இப்போ பெரிய கும்பலுக்குமே ஒரு பாயிண்ட்ஸ் நோட் பண்ணி பேசுகிறது தான் அவர் அந்த மாதிரி அவர் பேசுகிறாரு. இதை வந்து இதையும் கூட கிண்டல் அடிக்கிறார்கள். இது எல்லாத்தையும் அவர் கடந்து தான் அரசியலில் வந்தாகணும். அப்போது இவர் ஒரு பெரிய பாதிப்பை திருச்சியை அவர் வந்து குலுக்கி இருக்கிறார். தமிழ்நாட்டின் அரசியலையும் பொதுமக்கள் அரசியல் பார்வையாளர்களையும் திரும்பி பார்க்க வைத்திருக்கிறார் விஜய்.
அடுத்தது சீமானவர்கள் தொடர்ந்து விஜய் விமர்சனம் பண்ணிட்டே வர்றாரு. கடைசியாக கூட நோட்டா ஓட்டா பரோட்டா வரட்டா அப்படின்னு கூட பஞ்ச் டைலாக் விஜய் பேசுனது போலவே மிக கடுமையான விமர்சனம் வச்சுட்டு வர்றாரு. இன்னைக்கு கூட பத்திரிகையாளர் சந்திப்பில் என்ன சொல்றாருன்னா, அஜித்துக்கும் நயன்தாராக்கும் இதை விட கூட்டம் கூடும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. இது எப்படி பார்க்குறீங்க?
இதெல்லாம் வந்து ஒரு சீச்சி இந்த பழம் புளிக்கும் அப்படின்னு சின்ன குழந்தையில ஒரு கதை சொல்லுவாங்களா, அந்த மாதிரி ஆயிட்டார் அவர்.
ம்
அவர் நிறைய தமிழ்நாட்டினுடைய இன்றைக்கும் பேசாத சில பொருள் குறித்து பேச துணிந்தேன்னு திரு சீமான் அவர்கள் பல்வேறு கவன ஈர்ப்பு விஷயங்களை பேசிய பேசியவர் தான். ஆனால் இவரே கொஞ்ச நாளைக்கு முன்னால் நான் தந்தி டிவி திரு ஹரிகரன் நினைக்கிறேன் அவரோட ஒரு பேட்டி கொடுக்கும் பொழுதும் சரி, அதை வந்து உடச்சி வந்து இன்றைக்கி சவுக்கு சங்கர் அவர்களோட இருக்கிற பத்திரிகையாளர் மாலதி அவர்களோட ஒரு பேசின உரையாடல் வந்துருந்துச்சு. அது எப்படி வந்துச்சு, அது அதற்கு பின்னால் ஒரு டிஜிபி, இது எப்படி இருந்தாலும் சரி, அவர் சொல்கிற கருத்து என்னென்னா, நான் என்ன அப்படி ஆட்சி அதிகாரத்தில் இருந்தவனா ஆண்ட கட்சியை ஆளும் கட்சியை நோக்கி நீங்கள் எல்லாம் ஒரு பத்திரிகையாளர்கள் வந்து கேள்வி கேட்கணும், அரசியல் தலைவர்களும் அவர்களை கிண்டல் அடிக்கணும். என்ன ஏன் கிண்டல் அடிக்கிறீங்க? நான் ஒரு சாமானியன், நானே போய் வென்றுருவேன், அண்ணனை நீங்கள் முடிஞ்சால் ஆதரிங்க, இல்லைன்னா அமைதியாக இருங்க, நீங்கள் என்ன மீது உங்களுக்கு என்ன கோபம், நான் அப்படி என்ன பண்ணிட்டேன் அப்படின்னு இதே திரு சீமான் அவர்கள் ஒரு குரல் பதிவை பேசினார்.
என் மீது என்ன கோபம் உங்களுக்கு?
அது போன்ற கருத்துக்களை, இதை ஒட்டிய கருத்துக்களை பல பேட்டிகளை சொல்லியிருக்கிறார். அப்போ இது வந்து விஜய்க்கு பொருந்தாதான்? நீங்கள் தான் ஏதோ கொள்கை தம்பி, நீங்கள் இப்போது அவர் அவருடைய கொள்கையை வந்து நீங்கள் கிண்டல் அடிக்கலாம், ஒரு முறை அடிக்கலாம். அவரோட ஒவ்வொரு வார்த்தையும் ஒவ்வொரு மெத்தடையும் நீங்கள் வந்து அதை கிண்டல் அடிப்பதுன்னா அப்போ வேறு ஏதோ உள்நோக்கம் இருக்குன்னு அர்த்தம். அதனால் ஒரு பாதிப்பும் வந்து விஜய்க்கு கிடையாது, அவர் சாதாரணமாக கடந்து போகிறார். ஆனால் சீமான் அவர்களுக்கு மிக நிச்சயமாக பாதிப்பு. விஜயனுடைய வருகை, விஜயனுடைய தேர்தல் நெருங்கும் போது இருக்கக்கூடிய எழுச்சி எல்லா கட்சியும் பாதிக்கும். இது டிடிவி தினகரன் ஒத்துக்கிறார். அவரே பெரிய அளவில் அவருடைய கட்சி கொண்டு போக முடியலனாலும் நீங்கள் ஒரு கட்சி வெற்றி பெறுவதை இன்னைக்கு அதிமுகவினுடைய வெற்றியை பாதிக்கிற அளவில் டிடிவி இருக்கிறார். ஏற்கனவே பாதிச்சிருக்கிறார். இருபது தொகுதிக்கு மேலே அவருடைய ஒரு சிறிய வாக்கு வங்கி அதிமுகவின் வெற்றியை பாதித்திருக்கிறது. நீங்கள் கூட்டி பார்த்தீங்கன்னா ச சரியாக வரும். அப்போ இப்போ இந்த விஷயத்தில் திரு சீமான் அவர்கள் விஜய் குறித்து பேசுவது அது நிச்சயமாக அவருக்கு மென்மேலும் பாதிப்புகளை உண்டாக்கும். அவருக்கு இப்போ அவர் விஜய் அவர்களுடைய நம்ம சொல்ல ச சனிக்கிழமை போட்டிருக்கிறதே அவர் ஒரு திட்டமிடப்பட்ட விஷயம்தான். அதை எல்லாரும் வீக்கெண்டுன்னு கிண்டல் பண்ணிட்டு இருக்கிறீங்க. எப்படி திரட்டி காட்டியிருக்காரு பாருங்க கும்பல். அப்போது உங்கள் உங்களுடைய தம்பிமார்கள் உங்கள் உணர்வுபூர்வமாக நீங்கள் பேசி பேசி சேர்ந்த கூட்டம் தான், பேசி பேசி தானாக உங்களுக்கு சேர்ந்த கூட்டம் தான். நீங்களும் பெருசாக செலவு பண்ணல, வாக்குக்கு பணம் கொடுக்கல. அப்போ ஒருத்தர் வராரு வராருன்னா நீங்கள் முடிஞ்சால் இணைய பார்க்கணும், இணையனா நீங்கள் உங்களுடைய பயணத்தை தொடரணும்.
இல்லை, திராவிடமும் தமிழ் தேசியம் இரண்டு கண்கள் அப்படிங்கிறத மீறி இவ்வளோ நாள் நம்ம கத்திட்டு இருக்கோமே, நம்மளுக்கு இருக்கிற கூட்டம் அப்படியே போயிருங்கிற அதிருப்தியில தான் அப்படி பேசிட்டே இருக்கிற.
இல்லை, இது எல்லாருக்குமே அந்த பாதிப்பு இருக்கும், எல்லா கட்சிகளும். ஆனால் இவர் இப்படி நீண்ட நாட்களாக இப்போது திராவிடம், அரசியல், ஈழம் இது குறித்து வைகோ அளவுக்கு பேசியவர்கள் எவருமே கிடையாது தமிழ்நாட்டில். பல நிலம் சார்ந்த விஷயங்களுக்கெல்லாம் பேசினார். அவர் எங்கே இருக்கிறார்? அவர் எதை எதிர்த்து, நீங்கள் மக்கள் வந்து அவ்வளோ முட்டாள் கிடையாது, எதை எதிர்த்து அவர் அரசியலை அவர் இங்கே இங்கே ஒரு ஊன்றி அதை வளர்த்தார். அவர் வந்து திமுக குடும்ப அரசியலை எதிர்த்து வளர்த்தார். ஆனால் இன்னைக்கு அதே திமுகவோட இணக்கமாகி அதே வந்து குடும்ப அரசியலை தான் கொண்டு வர்றார். அப்போ அவர் வந்து வீழ்ச்சி பாதையை நோக்கி போகிறார். நீங்கள் நீங்கள் பேசுகிற கருத்தை பேசுறதுக்கு நீங்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. குறிப்பாக அதுல இப்போ விஜய் வந்துட்டார். அப்போது உங்களுடைய அந்த இருப்பு அப்படின்றது மட்டும்தான் இருக்குமே தவிர பெரிய எழுச்சியெல்லாம் இருக்காது. புரட்சி புயல் எப்போவோ அவர் சாதாரண வந்து ஒரு புயலாக மாறிட்டார்.
தமிழக முதல்வர் வந்து விஜய் கூடிய கூட்டத்தை கொள்கை இல்லாத கூட்டம்னு ஒரு விமர்சனம் பண்ணியிருக்கிறாரு. விஜய் மேல ஒரு அச்சத்தை திமுக அரசு எதிர்கொள்ளுதுன்னு நினைக்கிறேன்.
இல்லை அல்ல, அவர் மறைமுகமான அவர் பேச்சு, கொள்கை இல்லாத கூட்டம் கூடினாலும் சரி நம்மளை யாரும் எந்த கொம்பனாலும் ஒன்றும் செய்துவிட முடியாது அப்படின்னு அவர் சொல்கிறார். இவருடைய தலைமை ஏற்ப செயல் தலைவராக இருந்து கலைஞனுடைய மறைவுக்கு பிறகு திரு மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து பொறுப்புக்கு தலைவர் பொறுப்பு திமுகவுக்கு ஏற்றிய ஏற்ற பிறகு இவருக்கு நேர் எதிர் ஒரு வலுவான தலைவர் தமிழ்நாட்டில் இல்லை.
ம்
குறிப்பாக ஜெயலலிதா அவர்கள் மறைந்துட்டாங்க. அதுக்கப்புறம் எடப்பாடி பழனிசாமி எடப்பாடி பழனிசாமி வந்து மத்திய அரசினுடைய ஆதரவோடு தான் அந்த கட்சி ஆண்டார்ன்றது ஊரறிஞ்ச விஷயம். அப்போ ஒரு வலிமையான கட்சி சிதறண்டு இருக்குது. இப்போ மேலும் சிதறுண்டு மேலும் கூட்டணிக்குள் பல்வேறு ஓட்டைகள் போயிட்டே இருக்குது. எதிர்கட்சிகள் வலுவா இல்லை. நீங்கள் எத்தனை பர்சன்ட் கட்சியில் நீங்கள் வந்து ஆட்சியை அமைச்சிங்க, எத்தனை ஓட்டு சதவீதத்தில் நீங்கள் ஆட்சி அமைச்சிங்க, ஒரு சதவீத ஓட்டு சதவீதத்தில் நீங்கள் ஆட்சி அமைச்சிங்க. அப்போது இப்போ நீங்கள் இன்றைக்கி இன்றைக்கி அமை நீங்கள் இன்றைக்கி வைத்திருக்கிற கூட்டணியில் ஏதேனும் ஒரு சிக்கல், இப்போ விஜய் பா இப்போ முதல்ல மேற்கொண்டிருக்கிற இந்த பரப்புரையின் போது திரண்டிருக்கிற கூட்டத்தின் அடிப்படையிலேயே நீங்கள் திருச்சி திருச்சி இருக்கிற மூன்று பெரம்பலூர் வரைக்கும் மா நீங்கள் அந்த இருக்கிற இந்த இதுலேயே அவர் வந்து உறுதியாக பதினைந்து சதவீதத்தை தாண்டுவார்னு தெரியுது. அப்போ பதினைந்து சதவீதத்தை நீங்கள் தாண்டினார்னா அவர் வெற்றி பெற மாட்டார் உறுதியாக. ஆனால் எவரோ வெற்றி பெறுவரே அவரை பாதிக்கிறார்.
தடுப்பார்.
அவர் யாருக்கு யாரை தடுக்கிறார்? அதிமுக ஆட்சி பீடத்தில் அமர்வதை தடுக்கிறாரா, திமுக ஆட்சி பீடத்தில் அமர்வதை தடுக்கிறாரா அப்படின்றத இன்னும் கூடிய விரைவில் நம்ம கணிச்சிடலாம். எந்த கட்சியிலிருந்து மேலும் கூட்டணிகள் சிதறுகிறதோ அந்த க கட்சி கட்சி வந்து இப்போ பாதிப்பு, ஓட் பேங்க் சதவீதத்தில் பாதிப்பு ஏற்படும். ஒன்று. இன்னொன்று, நீங்கள் அதிகமாக ஒரு ஆளுங்கட்சியை தான் அடிக்கிறார், அட்டாக் பண்ணுறாரு. அதனால திமுகவுக்கு மிக அதிகப்படியாக விஜய் சேதாரத்தை ஏற்படுத்துவார்.
திமுக அதிருப்தி வாக்குகள் எல்லாம் விஜய் பக்கம் போற கூட வாய்ப்பு இருக்கு.
இல்லை, புதிய வாக்காளர்கள் அப்படின்னு ஒரு முப்பது லட்சத்துலேருந்து ஒரு ஐம்பது லட்சம் வரைக்கும் சேரும் ஐந்து வருட இடைவெளியில். அப்போது அந்த வாக்காளர்கள் வந்து யங்ஸ்டராக இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து விஜயினுடைய பேச்சு போய், நீங்கள் அந்த சினிமா கரிஸ்மா இல்லை, நீங்கள் பேச்சு போய் சேரும், அவருடைய உரையாடல் வந்து இளைஞர்கள் மத்தியில் போய் சேரும், குறிப்பாக சோசியல் மீடியாவில் போய் சேரும். அதனால் திமுகவுக்கு பாதிப்பு அதிகமாக இருக்கும்.
நேற்று இசைஞானி இளையராஜாவுக்கு நடந்த பாராட்டு விழாவில் ரஜினி அவர்கள் என்ன சொல்றாருன்னா, நேற்றைய கட்சி இன்னைக்கு வந்த புதிய கட்சி எல்லாத்தையும் ஸ்டாலின் அவர்கள் சமாளிப்பாரு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அரசியலிருந்து ஓய்வு பெற்றாலும் இந்த நேரத்தில் எதுக்கு இந்த மாதிரி அவர் சொல்றாரு?
இல்லை, அவர் திமுகவிற்கு ஏன் இப்படி பிஆர்ஓவோ கொள்கை பிரிப்பு செயலாளராவோ அவர் மாறி இருக்கிறாருன்னு தெரியல. அது கமலஹாசன் அவர்கள் எவ்வளோ உச்சத்தில் வச்சு பார்த்தோம். அவர் ஒரே ஒரு எம்பி சீட்டு பெற்ற உடனே அவர் அந்த திமுகவிற்காக அவர் ஒரு இணங்கி போகிறது இருக்குது பார்த்தீங்களா. சபரீசன் அவர்களுடைய த தந்தையாருடைய மறைவு அப்படின்றது திமுக சேர்ந்தவர்களுக்கு, ஆனால் அதற்கு கூட ஓடோடி போகிறாரு திரு கமலஹாசன். சரி, அது கூட விடுங்க, அது ஒரு நட்பு, இப்போ சமீபத்தில் இப்போ நட்பு ஏற்பட்டுருக்கலாம். இப்போ நீங்கள் கேட்ட கேள்வி திரு ரஜினிகாந்த் அவர் அரசியல் இப்போது இலங்கையில் ஒரு வீடு கட்டி ஒரு லைக்காவினுடைய ப்ரொடக்ஷனுக்கு போகும்போது யாருமே போகக்கூடாதுன்னு சொன்னாங்க. அப்படி சொல்லும்போது நான் அரசியலுக்கு அப்பாற்பட்டவன், நீங்கள் என்ன கிட்டலாம் இந்த மாதிரி வந்து சொல்லாதீங்க, நான் வந்து ஒரு திரைக்கலைஞன், முழுமையாக அரசியலிருந்து என்னை நகர்த்தி பாருங்க அப்படின்னு இதுவே கடைசியாக இருக்கட்டும்னு ஒரு அறிக்கை விட்டார் திரு ரஜினிகாந்த் அவர்கள். இங்கே வந்து இளையராஜாவுக்குனுடைய ஒரு பாராட்டு விழா, அங்கே வந்து நீங்கள் கூட பீர் குடிச்சிங்க, அரை பீர் குடிச்சிங்க, முழு பீர் குடிச்சிங்கன்னு நீங்கள் பேசுகிறீங்க, அது வந்து உங்களுக்கு விளையாட்டு ஜாலி, அது கூட விட்டுட்டு போங்க. அது இன்றைக்கி இருக்கிறது வந்து குடின்றது சாதாரண விஷயமாயிட்டு தான் நீங்கள் அதை வந்து கொண்டு வரீங்க. நீங்கள் அந்த காலத்தில் பண்ணியிருக்கிற விஷயத்தை இன்றைக்கி கேட்டு நீங்கள் வந்து சிரிக்க வைக்க முயற்சி பண்ணுறீங்க. அது ரசிப்பதும் அதை வந்து ஒரு அவலச்சுவையாக இருக்கிறதும் அது அந்தந்த. ஆனால் இங்கே வந்து நீங்கள் முதலமைச்சரை இப்படி புகழ வேண்டிய, அரசியலில் உங்களை அசைக்க முடியாதுன்னு நீங்கள் சொல்ல வேண்டிய கட்டாயம் என்ன? இன்னும் பத்து படம் நீங்கள் சன் நெட்வொர்க்கில் நடிக்கணுமா? அது அவருடைய அரசியல் வாழ்வில் வந்து பொது எல்லாருக்குமே ரஜினிகாந்தை திரைப்பட கலைஞராக ரொம்ப பிடிக்கும். ஆனால் இப்படி அவர் வந்து ரொம்ப மேதாவித்தனமாக அரசியல் கருத்துக்களை நம்ம சொல்கிறோம் அப்படின்னு சொல்லி இப்படி தான் சொல்கிறதா? அவர் வந்து இப்போ இவரை வந்து க அசைக்க முடியாத இடத்துல இருக்கிறாராம். இருக்கட்டும், அந்த கட்சிக்காரங்க பெருமைப்படணும். நாம் எந்த கட்சிக்கும் ஆதரவாளர்கள் கிடையாது. நாம் இப்போ நாம் அரசியல் ஆய்வு தான் செய்கிறோம். அப்போ நீங்கள் வந்து திடீர்னு அவருக்கு அரசியலுக்கு ஒரு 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 பலம் சேர்க்கிற உங்கள் வார்த்தையை நீங்கள் ஏன் கொடுக்கணும்? இளையராஜா ஃபங்க்ஷன் ஏன் கொடுக்கணும் அப்படி கூட சொல்கிறாங்க. இப்போ இன்றைக்கி விஜய் வந்து நிச்சயமாக பரப்புரை மேற்கொள்வார், அவங்களுக்கு உளவு பிரிவு செய்தி வந்தது, அது பெரிய அளவில் ஒரு மக்கள் திரள் திரளும், அந்த அன்னைக்கு நாங்கள் இளையராஜா ஃபங்க்ஷனை வச்சு இதை டைவர்ட் பண்ணோம் அப்படி கூட ஒரு கருத்து சொல்கிறாங்க. அப்போ நீங்கள் மெய்ப்பிக்கிற வகையில் தானே நீங்கள் பேசுகிறீங்க. திமுக வந்து இனி யார் வந்தாலும் எங்களுக்கு கவலை இல்லை அப்படின்னா ஏன் இப்போ வந்து இந்த இந்த தூரம் நீங்கள் ஏன் கட்டுப்பாடு விதிக்கிறீங்க? இப்போ இதே ஒரு போட்டி கட்சி தான் தே தேமுதிக. திருமதி பிரேமலதா விஜயகாந்த் கேட்குறாங்க, ஏன் விஜய்க்கு இவ்வளோ தூரம் கட்டுப்பாடு விதிக்கிறீங்கன்னு கேட்குறாங்க.
நேற்று கரண்ட் கட்டு கூட ஆனதாக சொல்கிறாங்களே அது.
நிறைய அவர்களுக்கு இடையூறுகள் ஏற்படுது. நீங்கள் ஒரு திரைக்கலைஞர் தானே, உங்களுக்கு நீங்கள் அரசியலுக்கு வரேன்ட்டு வரல. அப்போ வரும்போது விஜய்க்கு வந்து நீங்கள் இப்போ வெளிப்படையாக சொல்லலாம்ல, ஒரு புது இளைஞர் வந்திருக்கிறாரு, ஏன் நீங்கள் இவ்வளவு கட்டுப்பாடும் அவரை ஏன் நீங்கள் வந்து நெருக்குறீங்க அப்படின்ற விஷயத்த ரஜினிகாந்த் பதிவு பண்ணலாமே.
இப்போ தெலுங்கு சினிமாவில் கூட பாலையா அவர்கள் ரோட் ஷோ நடத்தின வீடியோஸ் எல்லாம் நம்மளுக்கு வைரலாக இணையத்தில் வருது, மிகப்பெரிய கூட்டமாக இருக்குது. அடுத்தது சிரஞ்சீவி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தேர்தல் மீட்டிங் நடத்துகிறோம், அதில் லட்சக்கணக்கான மக்கள் இருக்காங்க. ஆனால் வந்து அதெல்லாம் அவருக்கு ஓட்டா மாறல. விஜய்க்கு அதே நிலை ஏற்படும்னு நினைக்கிறீங்களா?
இல்லை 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 சிரஞ்சீவி அவர்கள் பெரிய திரளான கூட்டம் கூடியது உண்மை, அவருக்கு வாக்குகள் கிடைத்தது உண்மை. பவன் கல்யாண் அவருடைய சகோதரர் அங்கிருந்து ஜனசேனாவை பிரித்து வரதுக்கு முன்னால் அங்கே சிரஞ்சீவி அவர்களுடைய கட்சியில் அவர் இளைஞரணி தலைவராக இருந்தார். எல்லாருமே ஒரு குறிப்பிடத்தக்க வெற்றியை பெற்றார்கள். இவர் காங்கிரஸுக்கு போனார். அந்த பெற்ற வெற்றியை வச்சு இவர் காங்கிரஸுக்கு போய் இணைஞ்சு சுற்றுலாத்துறை மத்திய அமைச்சராக கூட இணை அமைச்சராக கூட திரு சிரஞ்சீவி அவர்கள் இருந்தார். அவர் அவருக்கான அவருக்கு வந்து ஒரு டயர்ட் ஆயிடுச்சு, அவ்வளோதான். இது ஒரு பொ பொலிட்டிக்கலுக்கு போகும்போது இருக்கக்கூடிய அந்த மனநிலை அவருக்கு இல்லை. எதிர்த்து செய்யக்கூடிய ஒரு போராட்ட குணம் வேணும். ஒரு தேர்தல் அரசியலில் வந்து இன்றைக்கி மோடி எல்லாம் இருக்கிற ஒரு வெற்றிக்கு காரணம் என்னென்னா ஒரு ஸ்ட்ரகிளிங் பண்ணணும். அது வந்து ராகுலுக்கே ரொம்ப குறைவாக இருக்குது. அந்த போராட்ட குணம் வந்து இருந்தால் தான் நீங்கள் வந்து தேர்தல் முன்னெடுப்புகளை கொண்டு போக முடியும். அது யாருக்கெல்லாம் இல்லையோ எல்லாமே டைலூட் ஆயிடுவாங்க. அந்த வகையில் அவர் டைலூட் ஆனார், அவருக்கு மக்கள் ஆதரவு. அந்த மக்கள் ஆதரவை கொஞ்சம் அப்படியே கொண்டு வந்து அறுவடை செஞ்சு தான் இன்றைக்கி பவன் கல்யாண் முன்னால் இருக்கார், துணை முதல்வராக இருக்கிறார். அதை முயற்சி பண்ணியிருந்தால் எப்போ இப்போ இன்றைக்கி சிரஞ்சீவி கூட அந்த இடத்துல இருந்திருப்பார். அதனால் அவருடைய கூடிய கூட்டம் இன்னும் அவரை நம்பி வந்த கூட்டம் ஒன்றும் ஒன்றும் வீணாகலாம் போகல. இதே மாதிரி விஜய் அவர்களுக்கு இப்போ இதை சொல்வதன் மூலியாகவும் எல்லாருமே வெளிப்படையாக எல்லாரும் சொல்கிறது, வடிவேலுக்கு கூட கூட்டம் கூடுச்சு. அவர் பிரச்சாரத்துக்கு தான் போனார், அவர் தேர்தல் நிற்கல. நின்னார்னா அவர் போய் ம மதுரை பக்கம் எங்கேயாவது நின்னார்னா அவருக்கான ஒரு வெற்றி கூட அவருக்கு கிடைக்கலாம். அவருக்கு அப்புறம் எந்த காலகட்டத்தில் அவர் தனிப்பட்ட பங்கு மக்கள் வந்து அவ்வளவு தூரம் வந்து முட்டாள்கள், அது தமிழ்நாட்டு மக்கள் வந்து ஏன் சினிமா நடிகர்களை நம்பி பின்னால் போகிறாங்க அப்படின்னு கூட ஒரு கேள்வி கேட்பாங்க.
யார் மேலே நிற்கிறாங்கிறத பொறுத்து தான் ஓட்டு.
ஆனால் அரசியல்வாதிகள் செய்ய முடியாததை செய்ய முடியாதனால தான் அவங்களுக்கு பிரபலமான ஒருத்தர் நம்ம பேசும்போது அதை நம்பி போகிறாங்க. அது சரியா தப்பான்றது தனி விவாதம். ஆனால் அவர்கள் பேசிய குரல், அரசியல்வாதிகள் பேசுகிற குரல் போய் சேராது, சினிமா பிரபலங்கள் பேசுகிற குரல் போய் சேரும்னு இந்த இந்த பதிவினுடைய தொடக்கத்தில் சொன்னல, அந்த மாதிரி தான். பரப்பன அக்ரஹாரத்தின் சிறையிலிருந்து சசிகலா அவர்கள் வெளியில் வரும்போது திட்டமிடப்பட்ட ஒரு கூட்டம் அது.
மிக
நீ இரவு இரவு முழுவதும் அங்கிருந்து வந்தார்.
செட்டப் பண்ண ஒரு கூட்டம்.
ஆமாம், மிகப்பெரிய கூட்டம், திரட்டப்பட்ட கூட்டம், அவங்க வராங்க.
ம்
அது மாதிரி வந்து அரசியல்வாதிகள் எல்லா கட்சிகளாலையும் முடியும் செலவு பண்ணலாம்.
கண்டிப்பாக
இவருக்கு செலவு பண்ணாமல் கூடியிருக்குது, அதை பார்க்க வேண்டும். நீங்கள் ஒரு திடீர்னு ஒரு புரட்சி ஏற்படுது. என் டி ராமாராவ் வந்து சிவபார்வதினு ஒருத்தர், அவங்களுக்கு ஒரு துணைவி. அந்த துணைவி வந்து ஒரு பெரிய சிம்ம கர்ஜனைன்னு ஒரு மாநாடு வந்து ஆந்திராவில் போடுவாங்க. அந்த காலகட்டம் நான் சொல்கிறது நைன்டிஸில் அஞ்சு லட்சம் பேர் திரள்றாங்க. அப்படி வந்து ஒரு பெரிய அளவில் உங்களுக்கு ஒரு புரட்சியை, ஒரு மாற்றம் இவங்க செய்வாங்கன்னு நம்பும்போது மக்கள் தானாக திரண்டு வருவாங்க. அப்புறம் அந்த காலகட்டன்றது இவ்வளோ சோசியல் மீடியா கிடையாது. இன்றைக்கி அப்படி கிடையாது. விஜய் வந்து ஒரு சின்ன அறிக்கை விட்டு நான் வரேன் அப்படின்னு சொன்னாங்கன்னா ஒரு ஆமாம், டக்குன்னு மக்கள் வந்து வெள்ளம் வந்துடும்.
ஒரு போஸ்ட் போட்டால் போதும், டக்குன்னு கூடிடுவாங்க. ம்
அந்த வகையில் அவருக்கு திரண்ட கூட்டம் ஒரு எழுபது சதவீத கூட்டம் அவருக்கானது தான். அதாவது அவருக்கான வாக்காக மாறும். ஒரு முப்பது சதவீதம் வேடிக்கை பார்க்கறது, வந்து போகிறது, அப்படி இருக்கலாம்.
விஜயோட முதல் பிரச்சார பயணம் கண்டிப்பாக தமிழக அரசியலில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்குது. அவரோட அடுத்தடுத்த நகர்வுகள் எப்படி இருக்குன்னு தொடர்ந்து பேசுவோம் சார். நன்றி.
நன்றி.
நேயர்களே, இணைந்திருங்கள் அறம் தமிழுடன். நன்றி.